ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் காய்கறி வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முள்ளங்கி வாங்கியிருக்கேன். இது ரெண்டுமே அரை கிலோ இருந்துச்சு. அப்புறம் சவுச்சவ் அரை கிலோ. எல்லா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அரை கிலோ வாங்கினோம்னா 15 ருபீஸ், 1 கேஜி வாங்கினா 25, 25 ரூபா. அப்புறம் கேப்சிகம் ஒரு கிலோ 30 ரூபா அப்படின்னு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கேப்சிகம்லாம் இருந்துச்சுன்னா பசங்க ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்ப, அதாவது நூடுல் ஃப்ரை, மஞ்சூரியன்லாம் பண்ணுறப்ப போட்டால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். அப்புறம் வாழைக்காய், ஒரு வாழைக்காய் 10 ரூபா. இது நல்லா, இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் குக்கும்பர் ஒரு கிலோ 25 ரூபா. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு. நான் எப்போதும் செலக்ட் பண்ணுறப்ப சின்னதாக தான் செலக்ட் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி சைஸ் அந்த மாதிரி அமையல, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் இப்படி தான் வருது, எதனாலன்னே தெரியல. நம்ம ஊர் சைட்லலாம் குட்டி குட்டியாக இருக்கும் குக்கும்பரு. இங்கே வந்து சென்னையை பொறுத்தளவு பெருசு பெருசாக இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய், பீன்ஸு எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பச்சை பசேல்னு. இன்றைக்கி க்ரீனாக ஒரு பர்ச்சேஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.